நான் வந்து சென்னை. நான் மெம்பர்ஷிப் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ம், பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இல்லை, டஸ்கி குயினில் இருக்குது. நான் மேலே போட்ட கமெண்டை ரீட் பண்ணுங்க. ஐயோ, மொபைல் சார்ஜ் போட போனேன், லைவில் இருந்தீங்க. ஸோ லைவ் முடியவும் சார்ஜ் போடணும். அப்படியா? ஓகே ஓகே பார்த்தி. டீ காஃபி சாப்பிட்டாச்சா? எப்படி ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்கள். நானே இன்வைட் பண்ணுவேன். நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. ஏன், என்னாச்சு? என்ன பார்க்குறதுக்கு சங்கட்டமாக இருக்கா? ஆ, டஸ்கி குயின் 2018. டேய், எனக்கு டென்ஷனாக ஆகுதுடா. மொபைல் சைடாக வைங்க. உங்களை மாதிரி இனிமே இருக்குதுன்னு நான் அதை நெத்தியில் சொல்கிறேன். அதுக்கு தான் சங்கடமாக இருக்குது. ஓ, இதா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சொல்லணும்னாலும் டஸ்கி குயின் தான். நீங்கள் டஸ்கி குயின் தான். Thank you. புதுசாக பார்க்குற எல்லாரும் அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போய் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்துடவா? கையில் வச்சுட்ருக்கேன் இப்போ ஃபோனு. கை அப்புறம் பிடிச்சிக்கோ அப்படியேன்னு. நீங்கள் தான் ஒரு பாட்டு படிங்கடி. படிங்கடியா? ஐயோ, பாட்டு எனக்கு தெரியாது. ம், அதான் ஸ்டாண்டு போய் எடுத்துகிட்டு வந்துடலாமான் இருக்கேன். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. ஏப்ரல் மாதத்தில். ஏய், லாக் பண்ணிட்டு குளிடா. அவனை வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறது. இரட்டை ஜாமத்தில் அஞ்சன்னல் ஓரத்தில் எப்படி இவ்வளோ அழகு? அட ஏங்க நீங்கள் வேற. யாராவது இந்த கமெண்ட் போடுறவங்க வந்தாங்கன்னா வச்சுக்க, இவ்வளோலாம் அழகுன்னு சொல்கிறீங்க, உன் கண்ணு என்னடா தண்ணியிலே வச்சுருக்கேன்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கேன், என்ன போயிட்டு அழகு அழகுன்னு இருக்கீங்க நீங்கள் வேற. வச்சுட்டேன். சரி சரி, எமோஷ்னலாக டீன்ருச்சு. நீங்களே ஒரு பாட்டு பாடுங்க. என்னப்பா எமோஷ்னல்? என்ன எமோஷ்னல்?
நான் உங்களை டா சொன்னால் ஏற்றுக்குவீங்களா நீங்கள்? மக்களின் நண்பன். ஏப்ரல் மாதத்தில் வெக்கம் சைனஸ் சூப்பர். உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டில் மெம்பர்ஷிப் வேணும்னு நினச்சிங்கன்னா டஸ்கி கேர்ளில் இருக்குது. Dusky girl. So இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்மியான அமௌண்ட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா டஸ்கி கேர்ளில். ஓகேவா? ராஜீவ் ஹாய். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? எத்தனை லைவ் தான் இருக்குது? 4 சேனல் இருக்குது. இந்த சேனல் ஒன்று, டஸ்கி பொண்ணு ஒன்று, டஸ்கி குயின் ஒன்று, டஸ்கி கேர்ள் ஒன்று. டுடே எப்படி போச்சு உங்களுக்கு? டுடே படம் பார்த்தேன். என்ன படம் பார்த்தேன் காலையில்? காலையில் என்னமோ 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 ஒரு காமெடி படம், படம் பேர் தெரில, வச்சுருந்தாங்க. இடையில போய் உட்காந்து பார்த்தேன். அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு போனேன். ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துட்டு லே லே சவுண்டை கம்மி பண்ணு. அதுக்கப்புறம் இதில் கொஞ்ச நேரம் லைவ் போட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கினேன். அப்புறம் எழுந்தேன். அவ்வளோதான், அப்படியே போயிட்டுருக்கேன். 4 சேனல். எஸ், முடியலடா சாமி, என்ன பண்ண? ஆல்ரெடி ஒருத்தா வருமா? ம். கம்மியான பட்ஜெட் வேணும்னா டஸ்கி கேர்ளில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் கம்மியான பட்ஜெட் இருக்குது. ஸோ தேனு எனக்கு நெட்டு ஸ்லோ, செம்ம மழை. அப்படியா? ஓகே ஓகே தினேஷ், எப்படி அந்த கதவெல்லாம் உடச்சி எறிஞ்சிருவாங்க.